Hey guys, welcome to V F P. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். லொக்கேஷன் கண்டிப்பாக நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச மற்றும் அப்புறம் நான் படித்த விஷயங்கள், கேட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம சொல்ல போகிறோம். ஏதாவது தப்பாக சொன்னால் எனக்கு கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. ஒரு டிவோஷனலாக ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் கன்னியாகுமரியில் மெயின் ஏரியாவில் தான் உங்களுக்கு இருக்குது. திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி க நினச்சப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பதியில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. விவேகானந்த கேந்திரம் அவங்களோட நிர்வாகத்துலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை ஏக்கர் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை கட்டுறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா கடல் வியூ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் இந்த ஹிஸ்ட்ரியை பற்றி உங்களுக்கு அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அப்படியே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனல் பற்றி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் எடுக்கிறேன், ஒரு டிவோஷனல் பிளாக். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இருபத்தி மூணு கோடி செலவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை மந்தில் ஸ்டார்ட் பண்ணி கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரெண்டு தளங்கள் இருக்கும். முதல் தளம், மேல் தளம் சொல்லிட்டு. இங்கே மூலவரை பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலபதி தான் போச்சு. மேல் தளத்தை பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலபதி மூலவராகவும், அதுக்கப்புறம் ஆண்டாள், பத்மாவதி தாயார், அப்புறம் கருடவருக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி சன்னதிகள் இங்கே இருக்குது. சுமார் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்த்திங்கன்னா இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே பார்த்திங்கன்னா சூரிய ஒளி வந்து டேரெக்டாக சாமியோட கால் பாதங்களில் விழுகிற மாதிரியே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கேமரா பார்த்திங்கன்னா உள்ளே அலோடு கிடையாதுங்கன்னா உள்ளே நான் எதுவுமே எடுக்க கிடையாது, எல்லாமே வெளியே தான் எடுத்திருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மையார் அவங்களோட சன்னதி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கோயில் டைமிங் பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் டைமிங் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. டெய்லியும் காலையில் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஓப்பன் பண்ணிடுறாங்க. சாமி நீங்கள் பார்க்கணுன்னா காலையில் ஆறு மணிக்கு பார்க்கலாம். க்ளோசிங் டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேறு வேறு நாட்களில் வேறு வேறு விதமான நாட்களில் போடுறாங்க. உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா நைட் லெவன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். பதினொன்று முப்பது வரைக்கும் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நான் செவ்வாயிலேருந்து பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைமில் க்ளோசிங் இருக்கும். மார்னிங் ஆறு மணிக்கு அந்த மாதிரி நீங்கள் கோயில் நட திறந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு திறந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்கு பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு சாட்டர்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைமில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஈவினிங் டைம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி போயிருந்தோம். நல்ல வியூ இருந்துச்சு, நல்ல லொக்கேஷன் பாட்டு இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு டிவோஷனலாக வந்தாலும் இங்கே நல்லா நீங்கள் சாமி கும்பிடலாம். நாங்கள் போன ஈவினிங் ஒரு five thirty six ஓ கிளாக்கு நாங்கள் ஃபுல்லாக ஃப்ரீயாகவே சாமி கும்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. சுற்றி இருக்க கடலோசையும் அங்கே இருக்கிற அந்த டிவோஷனல் சாங் கூட கேட்கும்போது ஒரு மன நிம்மதியான ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அப்படியே நீங்கள் பார்வதி தாயார் அவங்களோட சன்னதி பாட்டு நீங்கள் இப்படியே இந்த வந்தீங்கன்னா ஆண்டாள் சன்னதி நீங்கள் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சுற்றி பற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த கலரிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் டோன் ஈவினிங் டைம் போனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும், வெயில் கம்மியாக இருக்கும். நாங்கள் ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா சன்னதிகளும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் பட் நாங்கள் திருப்பதி வெங்கடாச்சலபதி அவரை பார்த்து முடிஞ்சிச்சு. ஈவினிங் டைம் போனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தாலும் க்ளோசிங் டைம் ஆகிருக்கும். க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விட்டுட்ருக்காங்க. பட் நீங்கள் எல்லா டைமும் அவங்க டைமிங் சொன்னபடி பார்த்தா ஃபுல் டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா டைம் போகலாம். முக்கியமாக அங்கே நின்று வெயிட் பண்ணி அங்கே இருக்க வியூஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா திருவள்ளுவர் சிலை கூட நீட்டாக தெரியும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மேல்தளம் பார்த்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் தங்கறதுக்கான இடம், அதுக்கப்புறம் கல்யாண மண்டபம். கீழ்த்தளம் எங்களால் பார்க்க முடியல, நாங்கள் லேட்டாக வந்தனால. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.